கல்கட்டியா என் வாழ்வில் நிகழ்த்திய மிகப்பெரிய அற்புதம். அரசு பொது மருத்துவமனை என் உயிரை கைவிடப்பட்டது. கல்கட்டியா எனக்கு உயிரை கொடுத்து இன்று வரை மனிதனாக நடமாடி வருகிறேன்.
அது கற்களை வைத்தே மனிதர்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் கல்லுக்கட்டின்னு பேர் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவாலயம் தான் ஜீவாலயம்.
துணி விழும் கெட்டி வை அப்படின்வாங்க. அம்பாள் பக்தராக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, அம்மாட்ட சொல்லிட்டேன் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகர் வழிபாடு பண்ணுறவங்கள வந்து என்ன சொல்லுவார், கோழிக்காரன்ட்ட சொல்லியிருக்கேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி பரிபாஷையில் அவங்க யார் ஃபேவரட்டாக கும்பிட்றாங்களோ அவங்க சார்ந்த விஷயங்களை சொல்லி நீங்கள்
செத்து போன பணத்தை இங்கே எங்கேயா எங்கேயா வந்து நிற்க வச்ச, எங்கே போகிறது உயிரை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி, நைனா யானை ஒன்று செத்து போச்சு நைனா அப்படின்னு சொல்கிறாரு. என் கூட
உடலோடு வாழ்ந்த காலத்துலேயும் வந்து அந்த மாதிரி பர்சன்ஸை முதல்ல கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்க எதுக்காக வந்திருக்காங்களோ அது ரிலேட்டடாக பேசுவாங்க. அது பேசும்போது அவங்க கண் கலங்கி அழுதுருவாங்க. அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தவங்களெல்லாம் பார்த்துருப்போம். நமக்கு தெரியாது இவங்க வந்து கோவத்தில் கூட்டத்தில் வந்து யாரையோ பார்த்து கத்துற மாதிரி இருக்கும். அந்த வந்திருக்கக்கூடிய க்ரௌடில் இருக்கவங்களோட ஒரு ஒருத்தரோட பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்படி பேசக்கூடியவங்க தான் மகான்கள்.
சித்தா மாஸ்டர் வந்து எப்பவுமே தீட்டா அதிர்வலைகளை தான் கொடுப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் தியானம் பண்ண கூட அவசியம் இல்லை. ஒரு ஐந்து பத்து நிமிடம் இல்லை ஒரு ஒரு ஏழு நிமிடம் கண்ணை மூடி உட்காந்தாலே போதும், அவங்களுடைய அதிர்வலைகளை உணர முடியும். நம்மளால் உணர முடியுது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கோடானு கோடி அன்பு உள்ளங்களும் உணர முடியும்.
kallukatti குரு வாழ்க, ஓம் kallukatti குருவே துணை. அருப்பெரும் kallukatti siddhar தனிப்பெரும் கடவுள் kallukatti siddhar அறிவோம் ஞான ஜோதி சுவாமி kallukatti siddhar சிவவோம் ஆத்மா சித்தி. என் பேர் வந்து kallukatti சிவா. கல்கட்டியா என் வாழ்வில் நிகழ்த்திய மிகப்பெரிய அற்புதம். அரசு பொது மருத்துவமனை என் உயிரை கைவிடப்பட்டது. கல்கட்டியா எனக்கு உயிரை கொடுத்து இன்று வரை மனிதனாக நடமாடி வருகிறேன். போய் சேர்த்தனர். அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் இருந்த ஐயா. தலைமை மருத்துவர் என்னை தெளிவாக தீவிரமாக பரிசோதனை நடத்தப்பட்டு ஏழாவது நாள் உன் மகனை இனி உயிரை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி என் அம்மாவிடம் என் தாய் என்னிடமும் சொல்லிட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் காவாங்கரில் வந்த ஐயா நாங்கள் முதல் சந்திப்பு ஐயாவை பார்த்தது முதல் சந்திப்பு ரெண்டாயிரத்தி மூணில். அப்போ வந்து நிற்கிறோம். செத்து போன பணத்தை இங்கே எங்கேயா எங்கேயா வந்து நிற்க வச்ச, எங்கே போகிறது உயிரை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி, நைனா யானை ஒன்று செத்து போச்சு நைனா அப்படின்னு சொல்கிறாரு. என் கூட இருக்கிற ஜெயகாந்த் என்றவரை விரட்டி அடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து கண்ணு இங்கே வா கண்ணு அப்படின்னு சொல்லி ராமாஞ்சனர் கடைக்கு போய் சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து ஐயாவோட கொடுத்துருக்காரு. வானத்தை பார்த்து பூமியை பா வானத்துக்கும் பூமியை பார்த்து பேசி அவர் அந்த சிக்கன் பிரியாணி கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சாப்பாடு அது சாப்பிட்ட பிறகு என் கை காலெலாம் அதிகமாக வலி எடுத்து என்னால் முடியல ஐயா. அதோடு நான் படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் படுத்து அடுத்த செகண்டில் ஜம்ப் ஆகி இன்னொரு நண்பர் மேலே வீழ்ந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பத்துந்தேன் ஐயா. பத்துந்த உடனே என்னால் மூணு வாட்டி ஆட்சிக்கு இதுக்கும் வந்துன்னு போயிருக்கிறான். காவாங்கரில் காவாங்கர் ஆட்சி அங்கே தான் வந்து அம்பேத்கர் பொது நலத்தி மன்றத்துக்கு எதிர்க்க அங்கே இருக்கார் ஐயா. அப்போ அங்கே இருக்கும்போது நான் அதுக்கு இதுக்கும் மூணு வாட்டி போகிறேன் வரேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல. திருப்பி அவர் இட்டுன்னு வந்து படுக்க வச்சேன். அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன் ஐயா. சாப்பிட்ட பிறகு கை காலெலாம் பயங்கரமாக வலிக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சாமி என்னை கூட்டின்னு போங்க சாமி அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் ரோடை கிராஸ் பண்ணி போனோம். மலம் கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வாய் வழியே வாந்தி வாந்தி எடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து படுத்த ஐயா வந்த ஐயா. மறுநாளும் அதாவது பதினோராந்தேதி பன்னெண்டாம் மாதம் திங்கக்கிழமை வந்திருக்க ஐயா முதல் சந்திப்பு ஐயாவை பார்த்து. அதுக்கப்புறம் பன்னெண்டாந்தேதி பன்னெண்டாந்தேதி பதினோராம் மாதம் பன்னெண்டாந்தேதி பன்னெண்டாம் மாதம் செவ்வாய்க்கிழமை வீட்டுக்கு போகிறேன் ஐயா. ஒரே ஒரு நாள் தான் என்னை தங்க வச்சார்.
அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஜீவாலயம். இந்த ஜீவாலயம் வந்து kallukatti siddhar பெருமான் காரனோடையில் இருக்காங்க. அதாவது கற்களை வைத்தே மனிதர்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் கல்லுக்கட்டின்னு பேர் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவாலயம் தான் ஜீவாலயம். ரெண்டாயிரத்தி பத்தில் பிப்ரவரி பதினாலாம் தேதி ஐயா ஜீவாலயத்தில் ஐக்கியமாயிருக்காங்க. அன்னியிலிருந்து இங்கே வரும் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறாங்க. அப்படி காலகட்டத்தில் நம்ம வந்து ஐயாவோடய பயணித்த ஆனந்த ஐயா கிட்ட ஒரு வார்த்தைகள் கேட்கணும். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா. இப்போது ஜீவாலயத்தில் ஒவ்வொரு ஜீவாலயத்திலும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். இந்த ஜீவாலயத்தில் பார்த்தோன்னா வந்த உடனே வந்து நம்ம வந்து தலை குனிஞ்சி ஐயா வேண்டுறோம்.
ஐயா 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 சமாதி, அது சமாதி பீடம்.
அதோடைய பயன்
சமாதியில் நம்ம புருவமத்தி படுற மாதிரி நமஸ்காரம் பண்ண சொல்கிறது இங்கே வழக்கம். யாராவது இங்கே இருக்கவங்கக்கிட்ட பூஜை பண்ணுறவங்கக்கிட்டேயோ எங்ககிட்டயோ ஏதாவது குறை சொன்னாங்கன்னா கூட நீங்கள் என்கிட்ட சொல்ல வேணாம், நீங்கள் ஐயா சமாதியில் புருவமத்தி படுற மாதிரி வச்சு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னென்னா ஐயா சமாதி பண்ணியிருக்க இடத்துல ஐயாவோட மடியில் நம்ம தலை வச்சு வணங்குற மாதிரி ஒரு பாக்கியம். ரொம்ப பெரிய சித்தர் பீடங்களில் கூட்டம் ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபென்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தொட முடியாத சூழ்நிலை வந்துடும்.
கூட மாட்டோம்.
என்னென்னா நம்ம சச்சிதா சச்சிதானந்த சமத்துவ சத்குருன்னு சொல்கிறோம். அதனால் எல்லாரும் தொட்டு வழிபடணும். எல்லாருமே வந்து மேலே வரைக்கும் வந்து ஐயாவை தொடுற பாக்கியம் கிடைக்கணும்னு ஆரம்ப நாள்லேருந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ண முடியுது தெரியல. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் குரு பூஜை அன்னைக்கு கூட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் எல்லாரும் மேலே வந்து சமாதி நமஸ்காரம் பண்ணி எங்களால் முடிஞ்சது அது ஐயா சமாதி மேலேருந்து ஏதாவது ஒரு பூவோ லெமனோ ஏதாவது ஒன்று அவர் கொடுக்குற மாதிரி, அதாவது ஐயா வாழ்ந்த காலத்தில் கல் எடுத்து கொடுத்துருக்காங்க, கீழேருந்து எடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து இது பேசும் பூவோன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இல்லைன்னா துணி விழும் கெட்டி வை அப்படின்வாங்க. அம்பாள் பக்தராக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, அம்மாட்ட சொல்லிட்டேன் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகர் வழிபாடு பண்ணுறவங்கள வந்து என்ன சொல்லுவார், கோழிக்காரன்ட்ட சொல்லியிருக்கேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி பரிபாஷையில் அவங்க யார் ஃபேவரட்டாக கும்பிட்றாங்களோ அவங்க சார்ந்த விஷயங்களை சொல்லி நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில நேரம் சிலருக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வரும்போது கல் கொடுத்துட்டு இது பேசும் போ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. பிற்காலத்தில் அவங்களுக்கு ப்ராப்ளங்கள் போய் அது சால்வ் ஆகி அதுக்கப்புறம் இதை பார்க்க பார்க்க ஐயா கிட்ட ஒரே ஒரு கல் வாங்கினா போதும் அப்படி அப்படி சொல்லி மக்கள் வந்து அது ஒன்று. பொதுவாக மகான்கள் வந்து அவங்க சொந்த பெயரை கூட இழந்துடுறாங்க, காரண பெயர் தான் ஆகிடும். கல் கொடுத்து எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணதுனால kallukatti siddhar அப்படின்னு சொல்லி ஆகிட்டாங்க. இப்போ கூட சமீபத்தில் நம்ம ஐயாவுக்கு வந்து பதினா கும்பாபிஷேகம் பண்ணோம். பதினாலாவது குரு பூஜையும் கும்பாபிஷேகமும் ஒன்றா பண்ணோம். இந்த ஐயா சமாதி பீடத்தை சுற்றி உள்ள கற்கள்லாம் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வந்தது. அதே பிரசாதமாகவே எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்தோம். அது கொடுக்கறது கூட ஐயா கிட்ட வந்து ஒரு சீட்டை எழுதி போட்டு உத்தரவு வாங்கிட்டு தான் கொடுத்தோம். அதனால் இங்கே வந்து உங்களுக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஐயாக்கும் நடுவில் வந்து இங்கே வேறு யாரும் நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டிக்கிட்டால் அந்த விஷயங்கள் இங்கே நடக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க. அதாவது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பூ விழுறதோ அந்த மாதிரி ரொம்ப அதாவது மனசு கஷ்டப்பட்டு வராங்க. வரும்போது கண் கலங்கி நிற்பாங்க. அந்த மாதிரி டைமில் ஐயா உடலோடு வாழ்ந்த காலத்துலேயும் வந்து அந்த மாதிரி பர்சன்ஸை முதல்ல கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்க எதுக்காக வந்திருக்காங்களோ அது ரிலேட்டடாக பேசுவாங்க. அது பேசும்போது அவங்க கண் கலங்கி அழுதுருவாங்க. அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். நமக்கு தெரியாது இவங்க வந்து கோவத்தில் கூட்டத்தில் வந்து யாரையோ பார்த்து கத்துற மாதிரி இருக்கும். அந்த வந்திருக்கக்கூடிய க்ரௌடில் இருக்கவங்களோட ஒரு ஒருத்தரோட பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்படி பேசக்கூடியவங்க தான் மகான்கள். எல்லாரும் ஒன்று தான் இவங்க கிட்ட பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து ஆரம்ப காலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டரை கிலோ ரைஸ் இது பண்ணி சாப்பாடு போட ஆரம்பித்தாங்க. அதாவது சென்னையிலேருந்து வர்றவங்களுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொல்லி ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் இப்போ நித்திய அன்னதானம் டெய்லி வந்து ஒரு நூறு பேருக்கு செய்கிற மாதிரி இருக்குது. அமாவாசை பௌர்ணமி காலங்களில் இரவு முழுவதும் கோயில் திறந்துருக்கு. பௌர்ணமியில் எல்லா பக்தர்கள் கையிலையும் சங்கு இல்லை தீர்த்தம் கொடுத்து நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம் எல்லார் கையாலையும் பண்ண வைக்கிறோம். அதே மாதிரி இங்கே செஞ்சொல் யாகம் அப்படின்னு பௌர்ணமி அமாவாசை காலங்களில் தமிழ் முறைப்படி எல்லா சாமியோட போற்றியும் சொல்லி யாகசாலையில் வந்து ஐயாவே குருவாக இருந்து அந்த யாகசாலையை நடத்துகிறாங்க. நம்ம ஒரு கருவியாக இருந்து எல்லா பக்தர்கள் கையிலையும் யாக சாமான்கள் கொடுத்து வலம் வந்து ஐயா வலம் வந்து யாகத்தில் போட்டு வேண்டிக்கிறாங்க. அதுக்கான பலனையும் பக்தர்கள் இங்கே அனுபவிக்கிறாங்க. அதனால் ஐயாவை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் இது வந்து அனுபவ அனுபவபூர்வமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் ஐயாட்ட வாங்க, வந்து உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கொடுக்குறாரோ அதுதான். இது வந்து kallukatti siddhar வழிபாட்டு குழு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு அப்படின்ற ட்ரஸ்ட்டு மூலியமாக நடக்குது. எல்லா வரவு செலவுகளும் ஒவ்வொரு மாதமும் வந்து போர்டில் போடுறாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பரிமாறப்படுது. டெய்லி ஆர்த்தி போடுறாங்க. இவர் தயாளன்னு, இவர் ஐயாவை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இவங்க பார்த்துட்டு வந்தவங்க. இவங்க கொஞ்சம் அந்த வாசி யோகம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அந்த மார்க்கத்தில் போகணும்னு நினச்சாங்க. அதனால் ஐயா ச ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் இங்கே கோயிலே இருந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அவர் அலங்காரம் சாமி சுரேசாமி சுரேசாமி அப்படி அப்படியே ஒரு அவங்க சுரேசாமி அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அலங்காரம் தான் அவருடைய முக்கியமான பணியாக இருந்திருக்கு. ஐயா வாழ்ந்த காலத்தில் வந்து ஐயா வணங்கும் போது உனக்கு பிற்காலத்தில் வேலை இருக்குது, வாங்க, அப்போ அப்போ வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா விழா காலங்கள்லையும் அவங்க தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு விசேஷ காலத்துலேயும் சஷ்டினா ஐயாவுக்கு முருகர் அலங்காரம், அதே மாதிரி ஹனுமான் ஜெயந்தினா ஐயா ஆஞ்சநேயரா, ஐயப்ப வழிபாடு காலங்களில் ஐயாவுக்கு ஐயப்பனா அலங்காரம் பண்ணி, அதாவது குருவே சர்வ லோகானாம், குருவையே எல்லா சாமியாகவும் நம்ம பார்க்குறோம் அப்படி நடக்குதுங்க. அதனால் ஐயாவை பற்றி அனுபவிக்கணும்னா ஐயாவின் ஆலயத்துக்கு வாங்க. அதுக்கப்புறம் ஐயாவுக்கும் உங்களுக்கும் நடக்க எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஐயா, இது இன்னும் ஒரு சில இப்போ அன்னதானம் கொடுக்கணும்னா எப்படி தொடர்பு கொள்ளணும்? அதாவது
இந்த நித்திய அன்னதானத்துக்கு வந்து பொதுவாகவே மக்கள் வந்து நிறைய பொருட்கள் வாங்கி தராங்க.
ஆயிரமோ
வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன தேவையோ அது போடுறாங்க. மற்றபடி ஜிபே நம்பர் இருக்குது, அது மூலிமா கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் விரும்பி பொருட்களை வாங்கி தராங்க. அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது விசேஷம், பர்த்டே, திருமண நாள் அந்த மாதிரி நாள்னா அது விசேஷ நாட்களில் சிறப்பு அன்னதானம் த்ரீ தௌசண்ட் தான். த்ரீ தௌசண்டில் வந்து நம்ம நூறு பேருக்கு சாப்பாடு போட முடியாது. நிறைய பக்தர்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதனால் என்னென்னா எல்லாருக்கும் அது வந்து ஒரு சிம்பிளிஃபைடாக இருக்கணுன்றதுக்காக அது மாதிரி வச்சுருக்கிறோம். அன்னைக்கு மட்டும் வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கும். மற்ற நாட்களில் ஒரு சாப்பாடு, ஒரு குழம்பு, மோர், ஒரு ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். சிறப்பு அன்னதானமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்வீட்டு, ஒரு பொரியல், அந்த மாதிரி வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஐயா பக்கத்துலேயே பாபாஜி இருக்கு. அதுக்கு எதுக்கும் ஐயாவுக்கும் பாபாஜிக்கும் தொடர்பு இருக்கா? சிரடி பாபாவுக்கு.
இல்லை, ஐயா வந்து ஒரு ஃபோட்டோவில் ஐயாவோட நெத்திலேயே வந்து பாபா துவாரகமாயில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சில் இருந்தது. அது இன்னும் பிரபல்யம் ஆகலை. ஐயாவும் அவிட்ட நட்சத்திரம், சிரடி பாபாவும் அவிட்ட நட்சத்திரம். இவர் வேற அவர் வேற இல்லைன்ற மாதிரி நிறையா விஷயம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட்டு அது நம்ம நம்ம வந்து நம்மளா ஒரு சொல்லி இது பண்ணுறதை விட வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மார்க்கம் கிட்டத்தட்ட பாபா ஃபாலோ பண்ணதும் இவர் ஃபாலோ பண்ணதும், அதாவது அபியாசம் அப்படி சொல்லுவாங்க. வேதங்கள் படித்து அதை பயிற்சி பண்ணி வர்றது வந்து ராகவேந்திரர் மாதிரி பெரியவங்க.
இப்போ இப்போ லைவாகவே சொல்லிடுறேன். இப்போ நாங்கள் பாபா கோயில் போகணும்னு தான் வந்தோம். ஷிரடி பாபா இங்கே பார்த்தோன்னா அதுவாக என்னை இங்கே இழுத்துட்டு வந்துருச்சு. எப்படி இருக்கு பாருங்க.
இல்லை, எங்களுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஷிரடி போவோம். இங்கே இருந்து போகும்போது இவர் கொடுக்குற பிளெஸ்ஸிங்கில் அங்கே வந்து எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு மிராக்கிள் பாபாட்ட பார்க்க முடியும். அதாவது சாவடி ஊர்வலம் தேர்ஸ்டே நடக்கும். சாவடி ஊர்வலம்ல லோக்கல் ஆளுங்க யாருமே பெருமை, அதாவது அந்த லோக்கல் பீப்புள் மட்டும்தான் இருப்பாங்க, ஷிரடி சேர்ந்தவங்க மட்டும்தான் இருப்பாங்க. நாங்கள் ஒரு வாட்டி வந்து நானே இந்த சுரேஷ் அலங்காரம் பண்ணுறாரு அவர், முரளி சார்னு ஒருத்தர், மூணு பேரும் வந்து அந்த அந்த குரூப்லேயே போய் துவாரகமாயிலே இருந்து ஃபுல்லாகவே வந்து அந்த சாவடி இது பார்க்க முடிஞ்சுது. அது அது மாதிரி மிராக்கல்ஸ் நிறையா பாபாட்ட போகும்போது, இங்கே சர்வீஸில் இருந்துட்டு போகும்போது அதுக்கான பிளஸ்ஸிங் மாதிரி இருக்கும் அவர்கிட்ட போகும்போது.
ஏதாவது அனுபவங்கள் முக்கியமாக ஏதாவது ஷேர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருந்தால் பண்ணுங்க ஐயாவோட.
அனுபவங்கள்னா ஐயா வந்து சில நேரம் நம்பர்ஸ் எழுதுறது உண்டு புக்கில். அந்த மாதிரி ஒரு நாள் ஐயா கும்மிடிப்பூண்டியில் இருக்கும்போது காலையில் போனோன்னா புக்கில் வாங்கி ஒன் சிக்ஸ்னு ஒரு நம்பர் எழுதுறாங்க. எழுதிட்டு அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து பைக்கில் ஒரு குரூப் வராங்க, இவங்க ஒரு ஜீப்பில் ஏறுறாங்க. கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு ஹோட்டல் போயிட்டு அங்கே சாப்பாடு வாங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து சாப்பாடு வாங்கும்போது எத்தனை பேர் இருக்காங்கன்னு என்ன சொல்கிறாங்க, பதினாறு பேர் இருக்காங்க. சாப்பாடு வாங்கிடுறோம். சாப்பாடு வாங்கி முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி வரும்போது ஜீப் ஓட்டுறவர் கொஞ்சம் வேகமாக ஓட்டுறாரு. வேறு வேறு ரூட்டில் போகும்போது கூட வந்தவங்களாம் நிறைய பேர் பிரிஞ்சு போயிடுறாங்க. அங்கேருந்து திருப்பி தச்சூர் கூட்டு ரோடு, திருப்பி கண்ணப்பசாமி கோயில், திருப்பி கவரப்பேட்டை போகிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நடக்குது. இது திருப்பி ஈவினிங் போய் அந்த இடத்துல போய் சேரும்போது இப்போ எத்தனை பேர் இருக்காங்க என்னன்றாங்க. அந்நேரம் என்னும்போது பதினாறு பேர் இருக்கிற சாப்பாடை எல்லாத்தையும் முன்னாடி உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் கிளம்புங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னென்னா காலையிலே டிசைட் பண்ணிட்ட மாதிரி ஒரு விஷயம்.
ஏற்கனவே டிசைட் பண்ணது.
இன்னொன்று என்ன நடக்கும்னா, நம்ம ஐயா பார்க்க வரோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நம்ம நினச்சிருப்போம்.
இப்பயும் நடக்குது அது. ஒரு இன்னைக்கு இன்னைக்கு வந்து கோயிலுக்கு தேவையான பொருள் ஏதாவது ஒன்று நம்ம வாங்கணும்னு நினச்சிருப்போம். இங்கே வந்தவொடனே சொல்லுவாங்க, சார் அது மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாட் வந்து அப்போது வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம போகும்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஜாங்கிரி பிடிக்கும், ஜாங்கிரி வாங்கலாம்னு நினச்சிருப்போம். அந்த டர்னிங்லேயே ஸ்வீட் ஸ்டால் இருக்கும். ஐயா நம்ம கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு ஐயா கதவு திறந்து உட்காந்துருக்காரு, நான் முதல்ல போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு வந்துடுவோம். வந்தோடனே நம்ம முன்னாடியே இன்னொருத்தரை கூப்பிட்டு அந்த முனைக்கு போங்க, ஸ்வீட் விழுவோம், வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது வந்து கொடுக்குற தாட்டு எப்பயுமே நம்ம கூட தான் இருக்கிறாங்கன்றதுக்கான ப்ரூஃப் நிறையா இருக்கும். நம்ம முந்தின நாள் எங்கேயோ ஒரு இடத்துல போகிறோம், ஒரு அது ஒரு தேவையில்லாத இடம். ஸ்பிரிச்சுவல் பாத்தில் போகிறவங்க வந்து பொதுவாக வந்து இந்த குறி சொல்கிறவங்க, ஜோசியம் பார்க்குறவங்க, இவங்க கிட்டலாம் போய் சிக்கிடக்கூடாது. எல்லாத்துக்கும் வேல்யூஸ் இருக்குது. பட்டு அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, மறுநாள் வந்தோடனே சத்தம் போடுவாங்க, அங்கெல்லாம் போய்ட்டு நீ ஏன் இங்கே வர கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம கூடயே இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால் மகான்கள் வந்து ஒன்ஸ் நம்மளை டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா எப்பயுமே நம்ம கூட தான் இருக்கிறாங்க, நம்மளை வழி நடத்துகிறாங்க. நம்ம அவர் அவங்க பாதையில் போகும்போது கண்டிப்பாக வந்து அதாவது முக்தி கண்டிப்பாக முக்தியை நோக்கி கூப்பிட்டு போகிறதுக்கான இது. அதாவது அவங்க டெஸ்டினேஷன் வந்து சாமி அடைஞ்சிட்டாங்க. ஸோ யார் ஒருத்தர் ஒரு விஷயத்தை அடைஞ்சாங்களோ அவங்களால தான் மற்றவங்களையும் கூப்பிட்டு போக முடியும்.
கைக்கொடுப்பு.
அப்படி கூப்பிட்டு போகக்கூடியவங்க தான் எல்லா மகான்களும். எல்லா மகான்களும் ஒன்று தான். எங்களுக்கு அவர் கிடைச்சாரு, அவரை ஃபாலோ பண்ணி இவ்வளோ பேர் சர்வீஸில் இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. அதை மாதிரி எல்லாருமே வந்து குருன்னு ஒருத்தர் கிடைச்சிட்டாருன்னா அவரை விடக்கூடாது. அவரை பிடிச்சிட்டா கண்டிப்பாக நம்ம வந்து டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுவோம்.
கண்டிப்பா. ஏன் ஐயா வணங்கணும்னு ஏதாவது முறை இருக்கா, இல்லை இப்படிதான்?
எந்த விதமான முறையும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எப்படி உட்காந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக பிடிச்சிருக்கோ அது மாதிரி நினச்சி நீங்கள் வணங்கலாம். உங்கள் முறைப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே இஸ்லாமியர்கள் வராங்க, கிறிஸ்டியன்ஸ் வராங்க, இங்கே வந்து நமாஸ் படிச்சுட்டு போகிறாங்க. ஐயா இருந்த காலத்துலேயே ஒரு முஸ்லீமோட வீட்டில் போய் இருந்திருக்காரு. அவங்க அம்மாவோட கேன்சரை க்யூர் பண்ணியிருக்காரு. அது எப்படின்னா, அவங்களுக்கு வந்து கேன்சர்னால் புத்து நோய் சொல்கிறோம் இல்லையா, ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் தங்கியிருந்தாங்க அவங்க வீட்டில். அது பிஃபோர் that test பண்ணப்போ அந்த அம்மாவுக்கு கேன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். பதினோரு நாள் கழித்து வெளியில் வரும்போது பாம்பும் கிடையாது புத்தும் கிடையாது இனிமேல் போன்னு சொல்லிட்டு வராங்க ஐயா. என்ன ஐயா வீட்டில் வந்து இருந்தாங்க, கோச்சிட்டு கிளம்பி போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு அடுத்த வாட்டி டெஸ்ட்டுக்கு போகும்போது பார்த்தா அவங்களுக்கு வந்து கேன்சர் இல்லைன்னு சொல்லி வந்தது. ஸோ அவங்கெல்லாம் இப்போ எப்பயுமே வருவாங்க. இங்கே அவங்க காலியாக இருக்க நேரம் வந்துட்டு அவங்க நமாஸ் பண்ணிவிட்டு, ஈவன் கூட்டமாக இருந்தால் நம்ம பூஜை நடக்கும்போது கூட அவங்க கலந்துக்க தான் செய்கிறாங்க. இங்கே கூட சேர்ந்து சர்வீஸ்லேயும் இருக்கிறாங்க. கா வந்தாங்கன்னா காய் கட் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா இதுலையும் அதாவது மதங்களை கடந்தவங்க தான் மகான்கள், அதில் எந்த இதுவும் இல்லை.
கண்டிப்பாங்க.
அதனால் அவங்களுக்குன்னு மதம் கிடையாது. நம்ம அதிகப்படியானவங்க வந்து நம்ம ஒரு முறைப்படி நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம பண்ணுறதை அவங்க ஏற்றுக்கிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க இது வரைக்கும் தகவல் கொடுத்ததுக்கு.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
இப்போ ஐயாவை பார்த்தீங்கன்னா ஒரு சி- சித்தா மாஸ்டர் வந்து எப்பவுமே தீட்டா அதிர்வலைகளை தான் கொடுப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் தியானம் பண்ண கூட தே- அவசியம் இல்லை. ஒரு ஐந்து பத்து நிமிடம் இல்லை ஒரு ஒரு ஏழு நிமிடம் கண்ணை மூடி உட்காந்தாலே போதும், அவங்களுடைய அதிர்வலைகளை உணர முடியும். நம்மளால உணர முடியுது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கோடானு கோடி அன்பு உள்ளங்களும் உணர முடியும். இது இந்த இடத்துக்கு வாங்க, இதில் மேப்பு லொக்கேஷன் எல்லாம் நம்ம கீழே கொடுக்குறோம். கொடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வாழ்க்கையில எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்றோம். உங்களுக்காக, உங்களுக்காக, உங்கள் மனதிற்காக, உங்கள் வாழ்க்கைக்காக நீங்க முதல்ல செலவு பண்ணணும். அதுக்கு சித்தா மாஸ்டர்ஸ் தான் வாழ்க்கையில இந்த காலத்துல இப்போ உள்ள நிலைமையில சிறந்த மாஸ்டர்ஸ். ஆகையால காரனூர் காரனூரில் இருக்கிற ஆஹ், ஆஹ், சித்த பெருமானை நீங்க வந்து வணங்குங்க. kallukatti சித்த பெருமானை நீங்களும் நல்லா இருப்பீங்க, சுத்தி உள்ளவங்களும் நல்லா இருக்க வைப்பீங்க. நன்றி, வணக்கம்.